வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். சூப்பர் ஸ்டார் rajinikanth நடித்து இன்று வெளியான கூலி படத்தை ரசிகர்கள் கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த வேளையில் rajinikanth மற்றும் நாகார்ஜுனாவுடன் செளபின்ஷாஹிரும் பேசப்படுவதுதான் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியான கூலி படத்தின் வெற்றி என்று சொல்லும் அளவிற்கு சௌபின் தனது நடிப்பால் மிரட்டி இருக்கிறார். சௌபின் அவர் யார்? மலையாள பட உலகின் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர். ரெண்டாயிரத்தி பதிமூணில் வெளியான அன்னையும் ரசூலும் படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானார். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெளியான பிரேமம் படம் அவரது திரைப்பயணத்திற்கு திருப்பு முனையாக அமைந்தது. அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியான சூடானி ஃப்ரம் நைஜீரியா என்ற படத்தில் கதாநாயகனாக நடித்தார். அதன் மூலம் கேரள மாநில அரசின் சிறந்த நடிகருக்கான விருதை பெற்றார். அதன் பிறகு அவர் பல படங்கள் நடித்திருந்தாலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளியான கும்ப்ளங்கி நைட்ஸ் மற்றும் அவர் தயாரித்து நடித்து மஞ்சுமல் பாய்ஸ் படங்கள் அவருக்கு வெற்றி மேல் வெற்றி கொடுத்தன. இந்த நிலையில் கடந்த ரெண்டு ஆண்டுக்கு முன்பு மஞ்சுமல் பாய்ஸ் படத்தின் வெற்றிக்காக பிகைண்ட் வுட்ஸ் விருது வழங்கும் விழாவில் இன்றைய கூலி பட நடிகர் செளபின்ஷாகீர் மேடையில் தனக்கு தெரிந்த அரைக்குறை தமிழில் அதே நேரம் ஆர்வமாக முயற்சித்து நன்றி தெரிவித்து பேசினார். மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை வெற்றி பெறச் செய்த தமிழகத்திற்கு பல முறை நன்றி சொன்னார். குறிப்பாக தனது தாய்மொழியான கேரளாவில் கூட இப்படத்திற்காக எந்த விருதும் கிடைக்கவில்லை. ஆனால் தமிழகம் தங்கள் படத்திற்கு பெரிய வரவேற்பை கொடுத்து உற்சாகப்படுத்தியது என்றார். அப்போது பெண் தொகுப்பாளர் தமிழ் படத்தில் நடிப்பீர்களா என்று கேட்டதற்கு வாய்ப்பு கொடுத்தால் நிச்சயம் நடிப்பேன் என்று உற்சாகமாக கூறினார். தொகுப்பாளர் மீண்டும் டைரக்டர் வெற்றிமாறன் சார் படத்தில் நடிக்கப் போவதாக தகவல் வந்ததை உண்மையா என்று கேட்டதற்கு அது உண்மைதான், ஆனால் இன்னும் முடிவாகவில்லை என்றார். இந்த நிலையில் ரசிகர்களின் ஆர்வத்தை அறிந்து அந்த படத்தில் அவர் பேசி நடித்த சுபாசு என குணா குகைக்குள் விழுந்த நண்பனை அழைப்பது போன்றும் மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது என்ற வசனத்தையும் மலையாளம் கலந்த தமிழில் பேசி விழாவை கலகலப்பாக்கினார். இந்த நிலையில் சூப்பர் ஸ்டார் rajinikanthுடன் அவர் நடித்த கூலி படம் இன்று வெளியாகி ரசிகர்களின் பலத்த வரவேற்பை பெற்றுள்ளது. அதற்கு முன்னதாக பூஜா ஹெக்டேவுடன் அவர் நடித்த மோனிகா பாடல் வெளியான நாள் முதலே செளபின்ஷாகீர் தமிழ் ரசிகர்களின் ரசனைக்கு உரியவராகிவிட்டார். கூலி படத்தில் ஏற்கனவே பகத் பாசில் இல்லாமல் மற்றொரு நடிகரும் தேர்வான நிலையில் அவர்களது தேதி கிடைக்காமல் ஒப்பந்தமான செளபின்ஷாஹிருக்காக அவரது கேரக்டர் மேலும் டெவலப் செய்யப்பட்டதாகவும் அதை செளபின்ஷாஹிரும் நன்றாக புரிந்து ரஜினி சார் படத்திற்கான எதிர்பார்ப்பை ஈடு செய்யும் வகையில் நடித்துள்ளதாகவும் அந்த படத்தின் ரைட்டர் சந்துரு அன்பழகன் தெரிவித்திருந்தார். அதை நிரூபிப்பது போல் கூலி படத்தில் செளபின்ஷாஹிரின் பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் உள்ளதை படத்தில் பார்க்க முடிந்தது. இனி தமிழ் படங்களில் செளபின்ஷாஹிரும் ஒரு ரவுண்டு வருவார் என கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.